ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி லஞ்ச் பண்ண என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் சாதங்க, அதான் White guska. இது ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். சுடு சுட ஆவி பறக்குது பாருங்கள். இன்றைக்கி வந்து பக்ரீத்னால சரி நம்மளும் mutton biriyani செய்யலாம்னு சொல்லிட்டு mutton biriyani செஞ்சுருக்கேங்க. இது வந்து பையன் வந்து நான்வெஜ் செய்ய மாட்டான், அதனால் அவனுக்கு பாப்பாவுக்கும் இந்த இது தேங்காய் பால் சாதத்துக்கு தொட்டுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வறுவல். இது நம்ம சேனல் ஏற்கனவே போட்டிருக்கு. அப்புறம் தயிர் வாங்கவே வேணும் உங்களுக்கு, அது மட்டும் பத்தாது. அது வந்து mutton biriyani. இங்கே வந்து அது எப்போதுமே பார்த்தீங்கன்னா செஞ்ச உடனே வீடியோ தான் ஒரு மாதிரி கொலையாக தான் இருக்குது. ஹாட் பாக்ஸில் போட்டு கொஞ்சம் கழிச்சு பார்த்தீங்கன்னா சோறு வேறையாக இருக்கும். நான் சரி இன்றைக்கி ரொம்ப லேட்டாக இது பண்ணேன். அப்புறம் இது வந்து குடல் கிரேவி, இது வீடியோ எடுத்துருக்கு, உங்களுக்கு சீக்கிரமே உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் வந்து aatukal soup வச்சிருந்துச்சு. இன்றைக்கி இது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மட்டன் கிரேவி. இந்த தேங்காய் பாசத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். காலையில் வந்து aatukal soup வச்சிருந்தோம், அது கொஞ்சம் மிச்சம் பேலன்ஸ். இது ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். நல்லாயிருக்கும் பாருங்கள் பார்க்குறப்ப. அது இது வந்து எந்த ஆயில் இல்லாமல் செய்கிறது உங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. அப்புறம் boiled egg. இன்றைக்கி லஞ்ச் பண்ண பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வந்து காடை 65 வந்து மசாலா தடி வச்சிருக்கேங்க. அது வந்தோடனே சுட சுட எண்ணெய் போட்டுக்கோ, அதை நான் சொல்ல மறந்துட்டேன். வந்து லஞ்ச் பண்ண பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர்.